இதை உணர்ந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயத்தை ஆன்மீகத்தை உள்ளே வாங்க, வந்து இந்த ஆன்மீக வழியில் போக பார்த்து நிறையா உங்களுக்கே கிடைக்கும். நீங்களும் தெய்வமாகலாம், நீங்களும் கடவுள் தான். எப்படின்னா நீங்கள் கடவுளாக இருக்கிறீங்கன்னு உணர்றதுக்கு காரணம் என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு உயிரை ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு உயிரை எடுக்கிறீங்க, ஒரு உயிரை கொடுக்குறீங்க, ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறீங்க. அந்த உரிமை உங்களுக்கு எப்படி கிடச்சிது? அந்த அந்த உயிரை நீங்கள் கொடுக்குற அளவுக்கு அந்த தகுதி கொடுத்துக்கிறாருன்னா அப்போ நீங்களும் ஒரு கடவுள் தானே. அந்த பிள்ளைக்கு நீங்கள் கடவுளாக இருக்க பார்த்து ஏன் இன்னொரு படி ஏறி நீங்கள் கடவுளாக மாற முடியாது? உங்களை மீறி நாங்களும் ஒரு ஆள் தான். உங்களோட நாங்கள் ஒரு படி உணர்ந்தனால தான் இந்த நிலையில் நிற்கிறோம். நீங்கள் வந்து ஆசீர்வாதம் எங்ககிட்ட கேட்குற அளவு இருக்குது. நீங்களும் பல பேருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கலாம். உங்களுக்குள்ள ஒரு கடவுள் இருக்கிறார், அதை உணருங்க. நீங்களும் ஒரு கடவுள் தான், நானும் ஒரு கடவுள் தான். அதே மாதிரி இரு இருவரும் கடவுள் தான். அதுக்கு தான் ஹரஹர மகாதேவன் இருக்குது. ஹரஹர மகாதேவனா நீயும் நானும் கடவுள். அதுதான் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயனா ஓம் நம சிவாய, ரெண்டு பேரும் ஒன்று தான். இதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். ஓம் நம சிவாய, ஹரஹர மகாதேவ், அன்பே சிவம்.